அடுத்து அடுத்து பிறந்த மூன்று ஆழ்வார்கள் யாரு தெரியுங்களா? ஆமாங்க, இது நம்முடைய முதல் ஆழ்வார்கள் என்று அழைக்கப்படக்கூடிய பொய்கை ஆழ்வார், பேயாழ்வார், பூதத்தாழ்வார். இவங்க மூன்று பேருமே அடுத்த அடுத்த நாள் வந்து பிறந்திருக்காங்க. அதற்கான ஆதாரங்கள் நம்மக்கிட்ட நிறையவே இருக்குங்க. மூன்று பேரும் அந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய அடுத்தடுத்த நட்சத்திரங்களில் கரெக்டாக வந்து பிறந்திருக்காங்க. பொய்கை ஆழ்வார் ஐப்பசி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் செவ்வாய்க்கிழமை பிறந்தார். பூதத்தாழ்வார் ஐப்பசி மாதம் அவிட்ட நட்சத்திரத்தில் புதன்கிழமை அவதரித்தார். பேயாழ்வார் ஐப்பசி மாதம் த சதய நட்சத்திரம் வியாழக்கிழமை அவதரித்தாருங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஐப்பசி மாதத்தில் வரும். திருவோணம், அவிட்டம், சதயம் அடுத்தடுத்த நட்சத்திரம். அதே மாதிரி செவ்வாய், புதன், வியாழன் அதே மாதிரி அடுத்தடுத்த கிழமைகளில் இவங்க அவதாரம் செஞ்சுருக்காங்க. அதனால இவங்க மூணு பேரும் ஒரே காலத்தில் அடுத்தடுத்த நாளில் பிறந்ததற்கான சிறப்புக்குரியவர்களாக இந்த முதல் மூன்று ஆழ்வார்கள் வந்து கருதப்படுறாங்க. அவங்கள பற்றின தகவல்களை நம்ம இன்றைக்கி பார்ப்போம். நம்முடைய பொய்கை ஆழ்வார் வந்து சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய பொய்கையில் பிறந்ததுனால அவரை வந்து பொய்கை ஆழ்வார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்முடைய பேயாழ்வார், பூதத்தாழ்வார் ஆகிய எல்லா ஆழ்வார்களும் ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்தவராக இருக்காங்கங்க. இவர்கள் மூவரும் ஞான பக்தி வைராக்கியங்கள் மிக்க துறவு பூண்டு ஆண்டவனின் நினைவிலேயே உருகி உள்ளம் கனிய பாடியவர்கள். உண்டியே உடையே என உகந்தோடும் மக்களோடு கலவாமல் ஒரு நாள் இருந்த இடத்தில் ஒரு நாள் ஒருவரை ஒருவர் அறியாமல் தனித்தனியே சஞ்சரிச்சு இட்டு இருந்தாங்களாங்க. அப்படி இருந்த இவங்க மூணு பேரும் வந்து ஒரு நாள் ஒரு வீட்டினுடைய திருக்கோவிலூரில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டின் இடைக்கழியில் மழை பெய்யும் ஒரு நாள் இரவு ஒருங்கிணைந்தாங்களாம். எவ்வாறு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தனித்தனியாக தலையாத்திரை மேற்கொண்ட மூன்று ஆழ்வார்களும் திருக்கோவிலூரில் ஒரே சமயத்தில் நுழைய பெருமழை உண்டானது. மழைக்கு ஒதுங்கும் பொருட்டு ஒரு குடிசையை நெருங்க அவ்விடம் ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம், மூவர் நிற்கலாம் எனும் அளவில் இருக்கும் இருக்கும் குடிசையில் முதலாவதாக பொய்கை ஆழ்வார் போறாருங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த குடிசையில் ஒரு முனிவர் இருக்கிறாரு. அந்த முனிவர்கிட்ட நான் வந்து இருக்கிறதுக்கு இடம் வேணும்னு கேட்குறப்போ அங்கே அவர் சொல்கிறாரு, நீங்கள் இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவர் வெளியில் வந்துடுறாரு. அப்போ பொய்கை ஆழ்வார் மட்டும் அங்கே படுத்திருக்கிறாரு. அடுத்து பூதத்தாழ்வார் மலைக்கு ஒதுங்கிறதுக்காக அங்கே வராரு. அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, நம்ம இரண்டு பேர் அமரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்னொரு பூதத்தாழ்வாருக்கு இடம் கொடுத்து பொய்கை ஆழ்வாரும் பூதத்தாழ்வாரும் அமர்ந்திருக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பேயாழ்வாரும் மய மலைக்கு வந்து அதே இடத்துல ஒதுங்குறதுக்காக வராரு. அப்போ என்ன சொல்கிறாரு பொய்கை ஆழ்வார், ஓகே ஒருத்தர் வந்து படுக்கலாம், இரண்டு பேர் உட்காரலாம், மூணு பேர் நிற்கலாம்னு சொல்லிட்டு மூணு பேரும் சேர்ந்து எழுந்திருச்சு நின்றுட்டு இருக்காங்க. இப்படி இந்த மூவரும் அங்கு சிறிது நின்று கொண்டு இருக்க நான்காவதுவாக வந்து யார் அப்படின்னா பெருமாள் வந்து இடையில வந்து இருளில் அவங்களுக்கு வந்து ஒரு நெருக்கத்தை வந்து உண்டு பண்ணுறாரு. நெருக்கத்தின் காரணமாக அது ஏன் இப்படி நம்ம வந்து மூணு பேர் நிற்கலாம் இல்லையா, ஆனால் ஏன் இப்படி நெருக்கமாக இருக்குது அப்படின்னு அந்த காரணத்தை அறியறதுக்காக வேறு விளக்குகள் வந்து அங்கே இல்லாததுனால பொய்கை ஆழ்வார் பூமியாகிற தகழியில் அகல் விளக்காக கடல் நீரை நெய்யாக கொண்டு சூரியனை விளக்காக ஏற்றினார். நம்ம வையம் தகழியாய் வார்கடலே நெய்யாக அப்படிங்கிற அந்த முதல் பாசுரம் இருக்கு இல்லைங்களா, அந்த பாசுரத்தை பாடுறாரு. அதுக்கடுத்து பூதத்தாழ்வார் என்ன பண்றாரு அப்படின்னா, அன்பே தகழியாய் ஆர்வமே நெய்யாக அப்படிங்கிற இரண்டாவது பாட்டை பாடி ஞான விளக்கை வந்து ஏற்றுறாரு. இரண்டு பேருமே வந்து அந்த சூரியனை விளக்காக வந்து முதல் ஆழ்வார் ஏற்றுறாரு, இரண்டாவது ஆழ்வார் வந்து அகல் விளக்கை வந்து ஞான விளக்காக வந்து ஏற்றாருங்க. இவ்விரண்டின் ஒளியால் இருள் அகல நெருக்கத்திற்கு காரணமான இறைப்பொருளை வந்து கண்டாங்களாம் இந்த மூன்று பேருங்களும். பின் மூவரும் சேர்ந்து அந்த இறைவனை வந்து வழிபடுறாங்க. அப்போ மூன்றாவது ஆழ்வாராக அங்கு நிற்கக்கூடிய பேயாழ்வார் வந்து திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கண் அணி நிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என்னாழி வண்ணன்பால் இன்று அப்படின்னு சொல்லி பாடுறாரு. அதாவது எடுத்த உடனே மார்பில் இருக்கிற மகாலட்சுமியை தான் பார்க்குறாராம். அப்புறம் தான் பெருமாளை பார்க்குறாரு, அப்புறம் சங்கு பார்க்குறாரு, சக்கரம் பார்க்குறாரு. அதாவது அந்த இருட்டில் வந்து இருட்டு விலகி பெருமாள் வந்து காட்சி தந்த உடனே இந்த மூணு பேரும் பெருமாள் வந்து பார்க்குறாங்க. அப்போ பெருமாள் இவங்களுக்கு வந்து அந்த இடத்துல காட்சி தந்து அங்கே இருக்கக்கூடிய இருள் வந்து விலகிருங்க. பூதத்தாழ்வார் வந்து செயல் வந்து இருளை அக இருளை வந்து நீக்குச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அக இருள் புற இருள் இவ்விரண்டும் நீங்கினால் பரமனை காணலாம் அப்படிங்கிறது வந்து இங்கே வந்து ஒரு தத்துவமாக அமையுதுங்க. அதற்கு அப்புறமா தான் நம்மளுடைய ஆழ்வார்களாகிய இந்த மூன்று ஆழ்வார்களும், முதல் ஆழ்வார் வந்து முதல் திருவந்தாதி பாடுறாரு, இரண்டாவது திருவந்தாதியை இரண்டாவது ஆழ்வார் பாடுறாரு, மூன்றாவது திருவந்தாதியை மூன்றாவது ஆழ்வாரான பேயாழ்வார் வந்து பாடுறாருங்க. இப்படி பெருமாளை நினச்சி பாடல்கள் வந்து இவங்க பாடி பெருமாளுடைய அனுகிரகத்தை பெறுறாங்க. இப்படிப்பட்ட நம்மளுடைய ஆழ்வார்களுடைய திருவருளையும் நாம் பெறுவதற்கு ஆழ்வார்களுடைய திருநட்சத்திரமாகிய நட்சத்திரங்களை அவங்கள வழிபடுவோம். அவங்களுடைய பாசுரங்களையும் நம்ம இன்றைக்கும் இருக்கக்கூடிய இந்த மக்கள்கள் எல்லாத்துக்கும் எடுத்துக்கிட்டு போவோம். பெருமாளுடைய அனுகிரகங்களை வந்து நம்ம பெறுவோம். ஓம் நமோ நாராயணாய.